அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பதிவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பண தேவையை பூர்த்தி செய்வதற்கான ஒரு அற்புதமான பதிவு. இக்கட்டான சூழலில் எனக்கு பணம் தேவைப்படுது, என் கையில் எப்பொழுதும் பணம் புழங்கிட்டே இருக்கணும், பண வறுமை பண தட்டுப்பாடு அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்மளுடைய சேனலில் இந்த வழிமுறையை பற்றி நான் உங்ககிட்ட பகிர்ந்ததே கிடையாது. நம்ம நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸு, ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்துருக்குறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது எதை பற்றியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரிகோரி கிரபோவாய் அப்படிங்கிற ஒரு கோடு, கிரபோவாய் கோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஹீலிங் கோடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த நம்பர்களை, அந்த எண்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த எண்கள் நிறைய பேருக்கு அவங்க பயன்படுத்தி நல்ல பலன்களை கொடுத்துருக்குது. ஸோ நம்ம அந்த எண்கள் என்னது, அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த வழியில் பயன்படுத்தணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரியான வழிமுறைகளுக்கு பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, விரதம் கிடையாது, இவங்க தான் கடைப்பிடிக்கணும், இவங்க கடைப்பிடிக்க கூடாது அப்படிங்கிற எந்தவித கட்டுப்பாடுகளோ விதிகளோ கிடையாது. யார் வேணாலும், எந்த மதத்தினரும் எந்த வயதினரும் இதை நம்ம பின்பற்றலாம். அசைவம் சாப்பிட்ருந்தா எழுதக்கூடாது, தீட்டு காலங்களில் எழுதக்கூடாது, பிறப்பிறப்பு தீட்டு அப்படின்னு ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ என்ன கேட்டிங்கன்னா, இதை விட ஒரு ஈஸியான மெத்தடு பணத்தை ஈர்ப்பதற்கு, பணத்தை நம் வசம் செய்வதற்கு ஒரு நல்ல மெத்தடு வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் உங்களுக்கு இதை மாதிரி விஷயங்களில் நம்பிக்கை இருக்குது, நாங்கள் இதை செஞ்சு பார்க்குறோம் அப்படிங்கிறவங்க தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். நிறைய பேர் நம்ம சேனலில் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை நான் ஒரு இடம் சும்மா செஞ்சு பார்த்தேன், பட் ஆனால் எனக்கு ரிசல்ட்டை பார்த்து பயங்கர ஷாக் ஆகிட்டேன் நான் அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இவர் தாங்க கிரிகோரி கிரபாவாய் அப்படிங்கிறவர். இவர் வந்து ஒரு ஃபேமஸ் மேத்தமெட்டிஷியன். 1999இல் இவர் தான் வந்து இந்த கோட்ஸ் எல்லாம் வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். இது எல்லாமே எதை பேஸ் பண்ணி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியரி ஆஃப் ரேடியானிக்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் ஒரு ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஒரு ஆரா அப்படின்னு சொல்கிறோம். நம்மளை சுற்றி வந்து ஒரு ஒளிவட்டம் இருக்கும். அந்த ஆரா வந்து இத்தனை மீட்டர் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்வோம் இல்லையா? அதே மாதிரியே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. அந்த ஃபீல்டை பயன்படுத்தி ஒருத்தருடைய ஆரோக்கியம், ஒருத்தருடைய எண்ணங்கள், ஒருத்தருங்க வாழ்க்கையையே ஒட்டுமொத்தமாக மாற்றக்கூடிய சக்தி இருக்குதுன்னு சொல்லப்படுது. இவர் வந்து எண்களை அதற்கு உபயோகப்படுத்துகிறார். எப்படி வந்து மியூசிக்கு வந்து ஃப்ரீக்வன்சி இருக்குதோ அதை மாதிரி ஒவ்வொரு நம்பருக்குமே ஒரு ஃப்ரீக்வன்சி, அதாவது ஒரு அலைவரிசை இருக்குது. அதை வந்து நம்ம ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கையை அது மாற்றி அமைக்குது அப்படின்னு இவர் சொல்லியிருக்கிறாருங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா, இந்த எண்கள் தாங்க பணத்தை நம் வசம் ஈர்ப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த எண்கள். மொத்தம் 7 எண்கள் இருக்குது. இதை வந்து 520 ஒரு இடைவெளி விட்டு 741 ஒரு இடைவெளி விட்டு 8 அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து உச்சரிக்கணும். சரிங்களா? 520 741 8 அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இதுக்கு வந்து ஒரு பிரேக் விட்டுட்டு இதை நீங்கள் உச்சரிக்கணும். அதை மாதிரி எழுதும் பொழுதும் நீங்கள் ஒரு பிரேக் விட்டுட்டு தான் இதை நீங்கள் எழுதணும். இதை வந்து நம்ம எந்தெந்த வகையில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதை வந்து தினம்தோறும் சொல்லணுமா, இல்லை நாங்கள் 2 நாள் விட்டுட்டா இது வேலை செய்யாதா அப்படிலாம் எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாதுங்க. உங்களுக்கு என்னைக்கு நேரம் இருக்குதோ அன்னைக்கு வந்து நீங்கள் இதை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். மேனிஃபெஸ்டேஷனில் நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதில் சிம்பிளான வழிமுறை, முதல் வழிமுறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை ஜஸ்ட்டு வந்து நீங்கள் உச்சரிப்பது. நீங்கள் சத்தம் போட்டும் உரக்க உச்சரிக்கலாம், அல்லது உங்களுடைய மனதுக்குள்ளாரியே அப்படியே உங்கள் மைண்டில் இந்த நம்பரை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் சும்மா இருக்கும்போது அந்த நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து இதை உச்சரிக்க உச்சரிக்க இது வந்து பிரபஞ்சத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் வந்து 520 741 8 அப்படிங்கிறத நீங்கள் சமைக்கும் பொழுது உச்சரிக்கலாம், நீங்கள் சும்மா இருக்கும்போது உச்சரிக்கலாம், நீங்கள் கார்டனிங் வேலை பண்ணும்போது நீங்கள் உச்சரிக்கலாம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு மெத்தடு, உச்சரிப்பது. அது வந்து மனசுக்குள்ளாரையும் உச்சரிக்கலாம், அல்லது உரக்க உச்சரிப்பது தான் ஃபஸ்ட்டு மெத்தடுங்க. அடுத்த மெத்தடு நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட எண்களை நம்முடைய உடம்போட இடது பக்கத்தில், left side of the body, தினம்தோறும் நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல எழுதுவது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் உள்ளங்கையில் எழுதலாம், அல்லது உங்களுடைய மணிக்கட்டு ரிஸ்ட் போர்ஷனில் எழுதலாம், அதில் அல்லது இப்படி ஏதாவது ஒரு விரல்களில் எழுதலாம். இந்த விரலில் தான் எழுதணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. இது வந்து டக்குன்னு பார்த்தா இந்த விரலில் எழுதுனா நல்லா தெரியுது அப்படிங்கிறதுக்காக நான் இதில் எழுதியிருக்கிறேன். நீங்கள் நடு விரல்லையோ ஆள்காட்டி விரல்லையோ அல்லது மோதிர விரல்லையோ எதில் வேணாலும் எழுதலாம். ஆனால் உங்களுடைய உடம்போட இடது பக்கம் நீங்கள் எழுதுவது அப்படிங்கிறது நல்லது. நாள்தோறும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதை நீங்கள் எண்களை பார்க்கும் பொழுது இதை நீங்கள் உச்சரிக்கலாம். உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கொஞ்ச நாள்லேயே நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு, தடைகள் எல்லாமே வந்து தடுத்து நிறுத்தப்படும். அந்த பணம் வந்து லோன் மூலமாக வரலாம், அல்லது இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டு அது வரலாம், எப்படி வேணாலும் அது இருக்கலாங்க. ஆனால் பணமானது உங்களை வந்து நிச்சயம் அடைந்தே தீரும். நெக்ஸ்ட் மெத்தடு நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி ஸ்கிரிப்டிங் மேனிஃபெஸ்டேஷன். இதை வந்து மேனிஃபெஸ்டேஷன் ஜேர்னல் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு நோட்டு வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து மேனிஃபெஸ்டேஷன் ஜேர்னல் அப்படின்னு இந்த கிரபவாய் கோட்ஸில் வந்து அதை சொல்கிறாங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் 520 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு 741 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு 8, எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் 520 741ன்னு படிக்கவே கூடாது. 520 ஒரு ஸ்பேஸ் விட்டு 741 அல்லது 520741 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு 8 அப்படின்னு தான் நீங்கள் வந்து படிக்கணும். இதை எத்தனை தடங்க டெய்லி எழுதணும்? காலையில் எழுதணுமா, நைட் எழுதணுமா? எந்த குழப்பமும் வேண்டாங்க. உங்களுக்கு ஒரு நாளையில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை எழுதலாம். நடுவில் நான் 2 நாள் மறந்துட்டேன், பரவாயில்லையா? பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வெளியூருக்கு போகிறேன், இந்த நோட்டை நான் எடுத்துகிட்டு போகலாமா? தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. எத்தனை முறை நாங்கள் எழுதணும் அப்படின்னு கேட்டால், நான் வந்து ஒரு நாளைக்கு 5 முறை அப்படிங்கிறத கணக்கு வச்சுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன சௌகரியமோ நீங்கள் 15 முறை எழுதலாம் அல்லது 20 முறை எழுதலாம். ஆனால் டெய்லி வந்து நீங்கள் எழுதுறத ஒரே கவுண்டிங்கில் எழுதுறத நீங்கள் பழக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முன்னாடி கைகளில் எழுதுனதை பார்த்தோம் இல்லையா? அதை வந்து நிறைய பேர் என்ன கேட்பாங்க, நாங்கள் வந்து பச்சை குத்திக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதை மாதிரி அந்த மாதிரிலாம் பச்சைலாம் டேட்டூலாம் குத்திக்க கூடாதுங்க. நம்ம பார்க்கக்கூடிய கடைசி மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஸ்டிஃபான பேப்பரில் ஒரு கார்ட்போர்ட் பேப்பரோ இல்லை ஒரு சார்ட்டை 2-3 தடவை ஒட்டியோ கொஞ்சம் திக்காக்கிக்கோங்க. அதில் வந்து இந்த எண்களை எழுதி நீங்கள் தினமும் தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த எண்களை பார்த்துட்டு இந்த சார்ட்டை வந்து உங்களுடைய தலையணை கீழே வச்சுக்கலாம். காலையில் எழுந்திரிச்சதும் இதை வேற ஒரு இடத்துல எடுத்து வச்சுக்கலாம். இதை மாதிரியே நீங்கள் வந்து தினம்தோறுமே செஞ்சுட்டு வரலாம். இப்போ வெளியூர் போனீங்கன்னா அங்கேயும் இந்த சார்ட்டை வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப ஃப்ளெக்சிபிளான மெத்தடு. நடுவில் நான் 2 நாள் மிஸ் பண்ணிட்டேன், 3 நாள் மிஸ் பண்ணிட்டேனாலும் பரவாயில்ல, நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இதை நீங்கள் முழு நம்பிக்கையுடன் இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை ஒவ்வொரு முறையும் நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களுடைய நன்றியையும் சொல்லிக்கோங்க. நீங்கள் என்ன காரணத்துக்காக நீங்கள் இதை வேண்டிக்கிறீங்களோ அது வந்து நிச்சயமாக நடக்கும். என்ன தொகை உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ, யார்கிட்ட இருந்து பணம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அல்லது லோன் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அது வந்து நடந்துட்ட மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பார்த்துட்டு இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கோங்க. இது எத்தனை நாள் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. நீங்கள் வந்து வாழ்நாள் ஃபுல்லாகவே செய்யலாம். ஏன்னா பண தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே எப்பொழுதுமே இருக்க தான் போகுது. ஒரு செலவு முடிஞ்சால் அடுத்தது இன்னொரு செலவு உங்களுக்கு வரதான் போகுது. ஸோ குறிப்பிட்ட நாட்கள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதை மாதிரி நீங்கள் நோட்டில் எழுதுறதும் குறிப்பிட்ட எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது. உங்களுடைய விருப்பம், நீங்கள் எத்தனை முறை வேணாலும் எழுதலாம். அதை மாதிரி இந்த நிறம் தான் பேனால எழுதணும் அப்படின்னும் கிடையாது. எந்த நிறத்தில் வேணாலும் நீங்கள் எழுதலாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எந்த நாளில் வேணாலும் இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.